மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணுன்னா நீங்கள் சேர்த்து வைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு மட்டுமே வைத்தியத்துக்கு மட்டும் பயன்படுத்தினா ஒரே ஒரு கிளாஸ் பாயாசம் போதும். இதை எடுத்துக்கொண்டு போய் நல்லெண்ணெய் நெய் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பமான ஆலயத்துக்கு கொண்டு போய் அந்த பாயாசத்தை ஐயர்கிட்டையாக இருந்தாலும் பூசாரிகிட்டையாக இருந்தாலும் கொடுத்து சுவாமி மடியில் வைக்க சொல்லுங்கள். வச்ச பிறகு நீங்கள் விளக்கேற்ற துவங்குங்கள். எல்லா கோயிலுக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான கோயிலுக்கும் தேவதைகளுக்கும் விளக்கு ஏற்றி 9 வலம் கோயிலை சுற்றி வந்து நீங்கள் சுவாமி நேராக முட்டி போட்டு உட்கார்ந்து அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க, திருநீர் கொடுப்பாங்க, விபூதி வாங்கி பூசை கொண்டு அந்த மகா தீபார்த்தனை பண்ணக்கூடிய தட்டில் இருக்கக்கூடிய நீரை அள்ளி பூசாரிகிட்ட சொல்லுங்கள். அந்த மகா தீபார்த்தனை தட்டில் இருக்கக்கூடிய நீரை அள்ளி அந்த பாயாசத்தில் துளி கொஞ்சம் போட்டால் போதும், போட்டு கொடுக்க சொல்லுங்கள். அதை வாங்கி குழந்தை இல்லாத பெண்கள் குடிங்க. ஒரு கிளாஸ் பாயாசத்தை இறைவனை வேண்டி குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர செல்வம் உண்டு. பாயாசம் இனிப்பாச்சே எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அயோத்தி மாநகரில் ராமன் பிறந்ததே புத்திரகாமேஷ்டி யாகத்தில் தான் பிறந்தார். தசரதர் சக்கரவர்த்தி மனைவிக்கு பாயாசம் யாகத்தில் வச்சு நடத்தி அந்த பாயாசம் வழியாகத்தான் ராமன், லட்சுமணன், பரதன், சக்குரதன் என்று 4 பேர் பிறந்தார்கள். நான் சொல்லக்கூடிய ஆலய பரிகாரம் 4. இந்த 4 பரிகாரமும் வேத சாஸ்திரத்திலேயே இருக்குது, இல்லாமல் நாங்கள் சொல்லலை. வேத சாஸ்திரப்படி நாங்கள் செஞ்சு ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு குழந்தை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாயாசத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா போதும். 3 மாதத்துக்கு வேறு எந்த வைத்தியமும் நீங்கள் பண்ணக்கூடாது. வெற்றியா தோல்வியா என்பதை பார்க்கணும். நீங்கள் பார்க்காத வேறு எது எதையோ சாப்பிட்டு வீணாக உடலை கெடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை உடையவங்க மட்டுமே இதை செய்யுங்க. 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்கும். டாக்டரு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. எந்த விதமான ஐயமும் மாற்று கருத்தும் இல்லை என்பதை தெரிவித்து கொண்டு நம்பிக்கையோடு செய்யுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 97 87 22 18 61. இந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் என்னை கேளுங்கள், நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.